ஸ்ரீஹரி உங்ககிட்ட ரெண்டு வார்த்தை பேசுவாரு. ஆமா, ஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஸ்ரீஹரி. Suriyanum Suriyakandhiyum படத்தில் கதாநாயகன் நடிச்சிருக்கேன். நீங்கள் எல்லாருக்கும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நடிக்கிறாங்க, ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. ரொம்ப நன்றி. Thank you.
ஸ்ரீஹரியை பொறுத்தவரையிலும் இந்த கதையை வச்சுட்டு நான் ஹீரோ தேடிட்டு இருந்தேன். தேடிட்டு இருக்கப்போ ஸ்ரீஹரியை பற்றி நான் கேள்விப்பட்டேன். ஸ்ரீஹரி பார்த்தீங்கன்னா இவருக்கு இயல்பாகவே வாய் பேச முடியாது, காது கேட்காது, இதுதான் உண்மை. ஆனால் அதையும் தாண்டி நான் நடிப்பேன்னு சொன்ன ஒரே காரணத்துக்காக தான் இந்த படத்தையே நான் எடுத்தேன். இந்த படத்தை எங்க தொடங்கணும் பார்த்தீங்கன்னா அங்கிருந்து தொடங்கணும். நான் எப்போ வந்து சேலஞ்சிங்கான வாழ்ற ஒரு ஆள். நிறைய சேலஞ்சிங்கை பார்த்தாச்சு, இது ஒரு சேலஞ்சிங். என் ஒய்ஃபோட சொன்னா, பசங்க சொன்னா, அப்பா இவரை வச்சு நீ படம் பண்ணுப்பா அப்படின்னாங்க. அங்கிருந்தான் இந்த படத்துடைய ஆணி வேர் ஆரம்பிக்கப்பட்டது. ஒரு விதை அங்கதான் போட்டேன். இவர் நடிக்க வைக்கிறது ஒரு சேலஞ்சிங்காக நினைக்கவே இல்லை நான். என்கிட்ட நம்ம சேலஞ்ச் தானே, நம்ம தான் நிறைய பார்த்துட்டோமே.
உங்களுக்கும் ஒய்ஃப் தானா?
ஏன்னா சார், ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து நம்ம வந்து அங்கிருந்தானே வர வேண்டியது இருக்கு. ஸோ ஸ்ரீஹரியை பொறுத்த வரைக்கும் வெல் டேலண்ட் பர்சன். நான் போய் எதுக்குன்னு சொல்லுவேன், வாய் பேச அப்படியே அதை புரிஞ்சு டாக்டர் எமோஷனல் பார்த்தீங்கன்னா இப்போ செந்தில்நாத் சொன்னார், என்னப்பா அந்த பையன் இப்படி சூப்பராக பண்ணியிருக்கான், ஒரு மோகன்லால் மாதிரி பண்ணிருக்கான். வார்த்தை வந்து அற்புதமான ஒரு வார்த்தை. இன்னொரு மோகன்லாலாக உருவெடுக்க வேண்டும் ஸ்ரீஹரி அப்படிங்கிறது என்னோட ஆசை. நல்லா வருவாரு. இங்க இருக்க அத்தனை பேர் ஆசீர்வாதமும் அவருக்கு வேணும். அவங்க அம்மா சொல்லுவாங்க அடிக்கடி, என் பையன் பார்த்துங்க பார்த்துங்க, எங்க வேணாங்க என் பிரதர் நான் பார்த்துக்கன்னு சொல்லி அப்படிதான் கூட்டு வந்தேன் இந்த படத்துல. உங்க சப்போர்ட்டை கொடுங்க. Thank you. பெரியாருடைய முதல் எதிரி என்னன்னா ஆதிக்கம் அப்படின்னு சொல்லுவாரு. ஆனா இன்னைக்கு ஆதிக்கவாதிகள்லாம் பெரியார் பேசுறாங்க. அதான் வேடிக்கையாக இருக்கு. பரவாயில்ல, ஏதோ இந்த படைப்பாளிகள் சினிமாவுக்கு அத்தனை படைப்பாளியும் ஒரு சமூக போராளி தான். ஏன்னா சமூகத்தில் நம்ம ஏதாவது சொல்ல மாட்டோம்னு தான் போராடிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் இந்த இடத்துல நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னோடு இந்த படம் வளர நான் தயாரிப்பாளர்ன்றது ஒரு குறிக்கோளாக இருந்தது. அதுக்கு நிறைய அனுபவங்கள் இருக்கு. அதை பற்றி பேசினா இந்த மேடை அசிங்கமாயிடும். அதனால அவங்கள பற்றி நான் பேச விரும்பல.
ஒரு நிமிஷம் தான் பேச சொல்லியிருக்காங்க. டைம் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். பத்திரிகை நண்பர்கள், ஊடக நண்பர்கள், இணையதள நண்பர்கள், PRO Govindaraj sir, அனைவருக்கும் வணக்கம். மேடையில் பேசி கைத்தட்டல் வாங்குற அளவுக்கு பெரிய பேச்சாளர் இல்லை, தயவு செஞ்சு நீங்களாம் கை தட்டிடுங்க. நன்றி நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றியடையும். இயக்குனரும் நடிகரும் தயாரிப்பாளருமான ஏஎல் ராஜா சார் அவர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். சார் கூலிங் கிளாஸ்லாம் போட்டு கலக்கலாக இருக்கார், கை கொடுங்க சார். மிஸ்கின் சார் மாதிரி நீங்களும் பெரிய அளவில் வரணும், வாழ்த்துக்கள். அப்புறம் படத்தில் கதாநாயகனாக நடித்தவர் ஸ்ரீஹரி, அவரை பார்க்கும்போது பருத்தி வீரன் படத்தில் கார்த்திக் சாரை பார்க்குற மாதிரியே இருக்குது. ஏலே ஏலே அப்படி ஆள் இப்போ நல்லா செக்க சிகப்பாக இருப்பார். ஆனால் அந்த சாங்கு ஃபைட்டெல்லாம் பார்க்கும்போது அதே மாதிரி நல்லா தாடியெல்லாம் வளர்த்துட்டு நல்லா அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். மங்களநாதன் குருக்கள் ஐயா இங்கே இருக்கீங்களா? வெளில நீங்கள் இப்போ எதுக்கு வெளியிலே நின்றுட்டு இருக்காரா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். இவர் வந்து மந்திரம் தான் ஊதுவாருன்னு பார்த்தா இதில் வேஷ்டியை மடித்து கட்டிட்டு மாணிக் பாஷா மாதிரி அப்படி இருக்கிறீங்க. வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். ஏன்னா ஐயா தான் எல்லா சினிமா பூஜையிலையும் மந்திரத்தை போட்டு வாழ்த்துக்களோட ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் வந்து எல்லாரையும் வாழ்த்துறீங்க, உங்களை வாழ்த்துறதுக்காக எல்லாருமே வந்திருக்காங்க. நன்றி நன்றி. அப்புறம் இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த படம் இந்த படம்னு சொல்கிறேன் இல்லையா, இப்போ உங்களுக்கே டவுட்டாக இருக்கும் இது எந்த படமாக இருக்கும் அப்படின்னு. ஏன்னா உங்களுக்கே ஒரு ஒரு சின்ன ஒரு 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 போட்டி ஒன்று வைக்கிறேன். அந்த போட்டியில் யார் ஜெயிக்கிறீங்களோ அது என்னன்றதை அப்புறம் சொல்கிறேன். இந்த படத்தோட பேர் இந்த படத்தோட பேர் யாரும் வேணும்னே தான் ஆஃப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏண்டா டேய், நான் கூட்டிக்கின்னு வந்த ஆளுங்க கைத்தட்டல கொஞ்சமாக தட்டுங்க கொஞ்சமாக தட்டுங்கன்னாங்க. நீங்கள் அதிகமாக தட்டி அவங்களுக்கு சுகர் ஏறி போய் ப்ரெஷர் ஏறி போய் சுவிட்சே ஆஃப் பண்ணிட்டாங்க போல. இந்த படம் இது என்ன படம் அப்படின்றத வந்து நீங்கள் கமெண்ட்ல யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு பரிசு உண்டு. அது என்ன பரிசுன்றத சொல்கிறேன். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். மு.க. ஸ்டாலின் ஐயா அவர்கள், அவருக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு. சிவகுமார், நடிகர் சிவகுமார் சாரோட பையன், அவரோட பேருக்கும் இந்த படத்துக்கும் சம்பந்தம் உண்டு. சுதந்திரம் வாங்கி தந்த தாத்தா அவர்களுக்கும் இந்த படத்தோட பேருக்கும் சம்பந்தம் உண்டு. யார் கரெக்டாக சொல்றீங்களோ அவர்களுக்கு இப்போ ஒரு எக்ஸாம்பிள் பார்த்துட்டீங்கன்னாக்க, இந்த படத்தோட பேர் கரெக்டாக சொன்னீங்கன்னாக்க கோயம்புத்தூர்ல நம்ம ஆர்வி உதயகுமார் சார் உங்களுக்கு ஃப்ரீயா டிக்கெட் எடுத்து தருவாரு.
அதே மாதிரி இப்போ சிவகங்கை நாட்டரசங்கோட்டை அந்த பக்கம் பார்த்தீங்கன்னாக்க யாரு கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு பேரரசாரி டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. இதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை. இப்போ திருவாரூர் சைடில் உள்ள ரசிகர்கள் யாரு கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு எழில் சார் அவர்கள் டிக்கெட் எடுத்து கொடுத்துருவாரு. அதே மாதிரி எல்லா ஊர்லேயும் சொல்றீங்களே, சென்னைக்கு இல்லையா அப்படின்னு கேட்கலாம். சென்னையில கண்டிப்பாக ஒருத்தர் டிக்கெட் எடுத்து தருவாரு. அது யாருன்னா யாரு இல்ல, மன்சூர் அலிகான் அண்ணன். மன்சூர் அலிகான் அண்ணன் அவர்கள் இந்த படத்தை வந்து யாரு கரெக்டான பேர் சொல்றீங்களோ அவங்களுக்கு இங்க சென்னையில உள்ளவங்களுக்கு டிக்கெட் எடுத்து தருவாரு. ஏண்டா நீ இவ்வளவு பேசுகிற, நீ என்ன பண்ணுவ அப்படின்னு நீங்க கேட்கலாம். நீங்க படம் பார்க்கும்போது உங்க கூட சேர்ந்து நான் படம் பார்ப்பேன், என் கூட சேர்ந்து இங்க இருக்கிறவங்க 350 பேரும் வந்து படம் பார்ப்பாங்க, நல்லா கை தட்டுவாங்க, உங்களை ரசிப்பாங்க. சரிங்களா? அப்புறம் இந்த நேரத்தில் ஒரு விஷயத்த சொல்கிறேன். ஆரி உதயகுமார் சார் அவர்கள் சொன்னாங்க, நான் இருக்கிற இடம் கலகலப்பாக இருக்குது அப்படின்னு. ரொம்ப நன்றி சார். பெரியவங்களாம் வாழ்த்துறது எனக்கு இன்னமும் அடுத்தடுத்து இன்னும் எதனா பண்ணணும், சாதிக்கணும் அப்படின்றது தோணுது. உங்களுடைய வாழ்த்துக்களுக்கு மிக்க நன்றி சார். இவ்வளோ பெரிய மேடையில் இவ்வளோ பெரியவங்க, இவ்வளோ ப்ரெஸ் மீடியா பீப்புளுக்கு முன்னாடி இவ்வளோ பெரிய வாழ்த்து கிடச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். மிக்க நன்றி. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இதை காட்டிடாதீங்கப்பா, நீங்களே போட்டு கொடுத்துருவீங்க. இதை காட்டுறோம். நன்றி நன்றி நன்றி. வெந்து தணிந்தது காடு, இந்த படத்துக்கு வணக்கத்தை போடு. நன்றி நன்றி.
இவரு கொடுத்துருவாரு அவரு கொடுத்துருவாரு சொல்லி கடைசியில அவர் என்ன கொடுத்தாரு தெரியலையே. அடுத்து நாம் பேச அழைக்கிறோம். சிறிய படம் பெரிய படம், புதுமுகம் அறிந்த முகம் என்று எதுவும் பாராமல் தன்னை அழைப்பவர்களுக்கு அனுபவத்தை பரிசாக கொடுக்கும் இயக்குனர் பேரரசு அவர்களை சில வார்த்தைகள் பேச அழைக்கிறோம். காலம் உள்ளவரை காதல் எப்போதும் இருக்கும், துள்ளாத மனமும் துள்ளும் அற்புத படைப்பை தந்தவர், மனம் கொத்தி பறவையாய் ரசிகர்கள் மனம் கவர்ந்த இயக்குனர் எழில் அவர்களை பேச அழைக்கிறோம். இப்போது அவருக்கு தயாரிப்பாளர் மரியாதை செய்வார். கதையாசிரியராக, கதை ஆர்வலராக, கவிதையாளனாக தமிழ் சினிமாவில் சாதிக்க துடிப்பவர். உலக நாயகனிடமிருந்து கலை வளர்த்த ஒப்பற்ற கலைஞர்களில் இவரும் ஒருவர். இயக்குனர் ராசி அழகப்பன் அவர்களை பேச அழைக்கிறோம். அவருக்கு திரு தயாரிப்பாளர் அவர்கள் இப்போது மரியாதை செய்வார்.
என் உள்ளில் என் மனதில் நீங்காது உயிரோட்டமாக இருக்கிற தமிழுக்கு வணக்கம். வணக்கத்திற்குரிய பத்திரிகையாளர்கள், ஊடக நண்பர்கள், சமூக ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். ஆர்.வி. உதயகுமார் எங்களுடைய திரைப்பட இயக்குனர் சங்க தலைவர். அவர் நிறைய நேரம் பேசலாம், நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி என்னுடைய நண்பன் ராஜா அவர்கள், அவர் ஏற்புரை மாதிரியே வரவேற்புரை பண்ணார். மிக சாதுரியங்க. திருவள்ளுவர் வந்து 7 சொற்களில் என்ன சொல்லணுமோ அது மாதிரி நேரம் கிடைக்குதா கிடைக்கலையா, கிடைக்கிற கேப்பில் ஏர் ஓட்டின்னு சொல்ற மிகப்பெரிய கலை உழவன் ஏஎல் ராஜனுடைய படம் மிகச்சிறப்பான வெற்றியை அடைய வேண்டும்னு எல்லாருடைய மன துடிப்புகளிலிருந்து எடுத்து சொல்றேன். முடிச்சில்ல, ஆரம்பிக்கணும். அது என்னது, மைக்குக்கு இப்போதான் வந்து வேல்யூ கூடிக்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும் அரசியல் மைக்குக்கு இப்போதான் வேல்யூ கூடிக்கிட்டு இருக்கு. அதனால மைக்கை பார்த்தா தான் நம்முடைய ஒரு தமிழன் பேசாம இருக்க முடியாது. நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன். தமிழகத்தில் வந்து 81ல ஆர்.வி. உதயகுமாரை மாணவராக இருந்து சந்தித்த போதிலிருந்து நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். தமிழ் சூழல் அதிகமாக பணம் வச்சுக்கிற இடத்துல கருத்துக்கள் இல்லை. கத்தி கபட ரத்தம், ஒருத்தன் தள்ளுறான் ரயில் நிப்பாட்டுறான். எவன் வந்து சின்ன படம் சொல்றான், அவன் கருத்துக்களை வைத்துக்கொண்டு சமூகத்திலிருந்து நான் வந்திருக்கேன், வீதியிலிருந்து வந்திருக்கேன், கிராமத்துல வந்திருக்கேன், மனுஷன் பிறந்தா அதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கணும் அப்படி சொல்லக்கூடிய எல்லாருமே சின்ன குறைந்த பட்ஜெட்டில் படம் எடுக்கிறார்கள். அந்த இடத்துல குறைந்த இடத்தில் அகத்தியர் மாதிரி எடுக்கிற சிறிய பட்ஜெட்டில் படம் எடுக்கிற அனைவர்களின் சார்பாக உங்களுக்கு வந்து வாழ்த்துக்கள் தெரியும். நீங்க தாங்க திரைப்பட உலகத்தில் காப்பாற்றுகிறீர்கள். அதனால தான் சொல்றோம், பெரிய ஸ்டார் நடிகர்களுக்கு திரைப்படங்கள் இருக்கிறது, தேட்டர்கள் இருக்கிறது. சிறிய முதலீட்டு படங்களுக்கு தனியாக ஒரு தேட்டர் கொடுங்க, 100 சீட்டு 150 சீட்டுன்னு சொல்லி 15 வருடமாக சங்கங்கள் போராடி கொண்டிருக்கின்றன. ஆனால் இது வரைக்கும் விடிவே இல்லை. இதை எங்க சொல்லணும்? மைக்கு முன்னாடி தானே சொல்லி ஆகணும். அதை நான் முதல்ல சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்சது, மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே, அவன் மாறுவதை போ அப்படின்னு சொன்ன பட்டுக்கோட்டையாருடைய அந்த பாட்டை ஏஎல் ராஜா கடைசியில் ஒரு பாட்டு, என்ன ஜாதி என்ன ஜாதி அப்படின்னு சொல்லி நம்முடைய திராவிட இயக்கத்தினுடைய அந்த பேராண்மைகளை நினைவுபடுத்தி சொன்னது. உண்மையிலே நீ ஒரு தமிழ் மண்ணில் பிறந்த மிகப்பெரிய கலைஞன், உங்களுக்காகவே இந்த படம் ஓடணும். ரெண்டாவது, என்னுடைய நண்பன் செங்கதிர்வாணன், ஒரு கிராமிய மண்ணிலிருந்து வந்தக்கூடிய அந்த கவிஞன் செங்கதிர்வாணனுக்கு நீங்க வாய்ப்பு கொடுத்துருக்கீங்க. நீங்கள் நீடூழி வாழ வேண்டும்.
ஒரு அப்புக்குட்டி, நீங்களாம் கேரளாவில் பிறந்திருக்கணும், இங்கே வந்து பிறந்துட்டு சும்மா சைடில் நடிக்க வச்சுட்டு இருக்காங்க. கதைகள் இருக்கிற இடத்துல கதாநாயகன் இருக்கிறான், கதைகள் தான் கதாநாயகன். அது மாதிரி பார்க்கும்போது அப்புக்குட்டி வந்து எங்களுடைய குருநாதரில் ஒருவரான சந்தான பாரதி அவர்கிட்ட கதை சொல்லி இந்த கதையை என்ன எடுக்கிறேன்னு சொன்னாங்கன்னா அதுதான் suriyanum suriyakandhiyum. உங்களுக்கு தெரியும் சூரியனுடைய பவர் என்னன்னு. தமிழ்நாட்டில் சூரியனுடைய பவர் என்னன்னு உங்களுக்கு தெரியும். அதோடு மறந்து போன அந்த சூரியகாந்தியும் சேர்த்து நீங்கள் எடுத்துருக்கிறீங்க. திராவிட இயக்க சிந்தனை உள்ள தமிழ் உணர்வுள்ள எல்லோரும் இந்த படத்தை பார்ப்பார்கள். எனக்கு பெரிய ஆச்சரியம். இதுக்குள்ள ஒரு குருஜி இருக்கார், டெய்லி குருஜி பிரைவேட் லிமிடெட். ஆனால் உள்ள பார்த்தீங்கன்னா சிறு தெய்வங்கள் இருக்கு. ஒரு பெரிய கருத்து சொல்லக்கூடிய சின்ன சின்ன டீ கோடுன்னு சொல்லுவாங்க. நீங்க பெரிய படம் வந்தால் டீ கோடுன்னு சொல்லுவாங்க. இந்த படத்தில் பல்வேறுபட்ட சம்பவங்கள். ஒரு பெரிய படத்துல எல்லாம் கஞ்சா விற்கணும், இல்லைன்னா வந்து கத்தி எடுத்து குத்தணும். அந்த குத்தத்தை இவ்வளவு சுகமா குத்துறவங்கெல்லாம் ஹீரோவா இருக்கான்னு எனக்கு ஆச்சரியமா இருக்கு. சந்தான பாரதி சார் எதுக்கு தேவையில்லாம அந்த படம் எடுத்தார்? குணான்னு ஒரு படம் எடுத்தார். அப்ப பேர் வாங்குறோம். ஆனா பணம் அல்லது யாரு? ஒரிஜினலுக்கு எப்பயுமே வேல்யூ கிடையாது. குணா வந்து ஒரிஜினல். அதை பார்த்து அந்த படத்துல குணா குகையில விழுந்தான். அண்ணாம்பாரு 100 கோடி பணம் மஞ்சுமல் பாய்ஸ்ன்னு. தமிழ்நாட்டில் ஒரிஜினலுக்கு எப்பயுமே வேல்யூ கிடையாது. ஆமா, நான் அந்த படத்துல பணியாற்றினேன். அவருடைய தம்பி RS சிவாஜியும் நானும் கமல் சாரும் சேர்ந்து தான் போயிட்டு குணா குகையை தேடி பிடிச்சி வந்தோம். அந்த குணா குகையில நாங்க பார்த்து குணா படம் பார்த்தோம் எத்தனை பேருன்னு தெரியாது. அந்த குணா குகையின் அதிசயங்களை நான் ஒரு யூடியூப்ல பேசினேன். 1.5 லட்சம் பேர் பார்க்கறாங்க. அவங்கெல்லாம் தேட்டரில் வந்ததை விட 100 நாள் தாண்டி ஓடி இருக்கும். என்னன்னா ஒரிஜினலுக்கு வேல்யூ கம்மி, ஆனா அதை போல இருப்பவர்களுக்கு காலம் பெரிய இடத்தை கொடுக்கிறது. ஆனால் சில ஆண்டுகள் நகர்ந்து பார்த்தால் ஒரிஜினலை தேடி தேடி தேடுகிறது. அதுதான் சமாகம். இந்த ஒரிஜினலை, இந்த தொழில்நுட்ப கலைஞர்களை காலம் மறுபடியும் தேடும். இந்த படம் வெற்றியடைய வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்கள். எல்லாரும் நிறைய பேசிட்டாங்க. எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா என்னுடைய சிஷ்யன் இவ்வளோ தூரம் ஒரு நட்பு வட்டத்தை பெரியாக்கி ஒரு நல்ல படத்தை கொடுத்து எல்லாராலையும் பாராட்டப்படும் போது பார்க்கும்போது எனக்கு பெருமையாக இருக்குது. ஸோ இதுக்கு மேலே நான் என்னத்தை பேச முடியும் சொல்லுங்கள். ஸ்ரீஹரி அந்த பையன் நிஜமாவே வந்து ரொம்ப நல்ல பையங்க, ரொம்ப நல்ல பையன். ஏன்னா என்னோட சீன்ஸ் எல்லாம் நடிக்கும் போது கொஞ்சம் முதல்ல டென்ஷன் ஆனார். நான் சொன்னேன், டென்ஷன் ஆகாதப்பா, இது என்ன புரிஞ்சுக்கோ, இது எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கோ, அதுக்கு மேலே பண்ணின்னு. அதே மாதிரி அவன் புரிஞ்சுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக ஆக்ட் பண்ணான் அந்த சீன்ஸ் எல்லாம். அதே மாதிரி அப்புக்குட்டியும் முதல்ல எவ்வளோ நடிக்கும்போது சார் சார் சார், நான் எதுக்கு பயப்படுறீங்க சார் அப்புக்குட்டி, நான் வந்து உங்க கூட நடிக்க வந்துருங்க அவ்வளோதான். நீ நான் என்ன சொல்கிறோம் அதுக்கு நீ கவுண்டர் அடிக்க, உங்களுக்கு கவுண்டர் அடித்தா நான் கவுண்டர் அடிப்பேன், அவ்வளோதானே தவிர நீங்கள் ரொம்ப ரிலாக்ஸாக இருங்கன்னு சொல்லி அவரை அந்த மாதிரி தான் அப்புக்குட்டி பண்ண. அவரும் ரொம்ப நல்லா ஆக்ட் பண்ணார்.
பொதுவாக இந்த படத்தில் எல்லாருமே ஆல்மோஸ்ட் புதுமுகங்கள் தான். என்னையும் அப்புக்குட்டி தவிர மற்ற எல்லாருமே புதுமுகம் தான், இன்க்ளூடிங் ராஜா. நீயா? யாரு? நீங்களும் இருக்கீங்களா? ஓ சாரி, எனக்கு தெரியும் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்கன்னு. இவங்க எல்லாருமே புதுமுகம் தான். செந்தில்நாதன் ஏற்கனவே ரொம்ப பழைய நடிகர், அவர் பழம்பெரும் நடிகர் அவர். அதனால் அவர் நம்ம சொல்ல முடியாது. ஸோ எல்லாருமே இந்த படத்துக்காக இது ஒரு வித்தியாசமான படம் தெரிஞ்சுதான் எல்லாருமே ஆக்ட் பண்ணியிருக்கோம். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சால் நான் இன்னும் ரொம்ப சந்தோஷப்படுவேன். ஏன்னா என்னுடைய சிஷ்ய பிள்ளை வந்து ஏற்கனவே 2 படம் எடுத்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. இந்த படத்துலேயும் வந்து ஒரு மறுமலர்ச்சி கொண்டாடுற மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காரு. இது இன்னும் மிகப்பெரிய வெற்றி பெற்று எல்லாருக்குமே ஒரு நல்ல பேரை கொண்டாந்து தரணும். அதுக்கு எல்லாம் வல்ல இறைவனை நான் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.